ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் தீவிரம் எனும் தலைப்பில் நான்காவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவரொருவர் யோக சாதனை செய்கிறார்களோ அவர்கள் உலகையே அளக்கும் அளவிற்கு ஆற்றல் பெறுவார் என்று கூறுகிறார். இதோ அந்த பாடல். நணுகினும் ஞானக் கொழுந்தொன்று நல்கும் பணிகிலும் பல்மலர் தூவி பணிபவன் அணுகியது ஒன்று அறியாத ஒருவன் அணுகும் உலகு எங்கும் ஆவியுமாமே. நணுகினும் ஞானக் கொழுந்து ஒன்று நல்கும். சந்நிதபாத நிலை அடைந்தவன், அதாவது எவன் ஒருவன் யோக சாதனை புரிந்துள்ளானோ அவனிடம் நணுகின ஞானக் கொழுந்தொன்று நல்கும். அவ்வாறு யோக சாதனை செய்தவன் என்று சேர்க்கும் பொழுது அந்த யோக சாதனையாளர் தன்னை அணுகியவர்களுக்கு ஞான முடிவாகிய சிவஞானத்தை சிந்திக்கச் செய்வார். பணிகிலும் பல்மலர் தூவி பணிவன், அவனை வணங்கி பணிந்தால் அவனும் தன்னை பணிந்தவரை தானும் பலவித மலர்களை தூவி அவர் யாரும் பணிந்து போற்றுவார். அணுகியது ஒன்று அறியாத ஒருவன், அணுகியது ஒன்று அறியாத ஒருவன் என்றால் இப்படி தன்னை வந்து பணிந்து தன்னை சேர்ந்தவர்களை பற்றி அவர்கள் யார், எவர் விருப்பு வெறுப்பு இல்லாமல் பற்றுபாசம் இல்லாமல் எல்லாவற்றையும் துறந்த நிலையில் ஒரு பற்றற்ற நிலையில் அந்த யோக சாதனையாளர் இருப்பார். அணுகும் உலகு எங்கும் ஆவியுமாமே. இப்படிப்பட்ட ஒருவன் உலகெங்கும் சுற்றி வரும் ஆற்றலுடைய யோகியாக இருப்பது திண்ணம் என்கிறார். எவர் ஒருவர் யோக சாதனை புரிகிறார்களோ அவர்கள் உலகையே அளக்கின்ற ஆற்றலுடையவராக இருப்பார். இதைத்தான் திருமூலர் நணுகினும் ஞானக் கொழுந்தொன்று நல்கும் பணிகிலும் பல்மலர் தூவி பணிவன் அணுகியது ஒன்று அறியாத ஒருவன் அணுகும் உலகு எங்கும் ஆவியுமாமே. சந்நிதபாத நிலை அடைந்தவர், அதாவது யோக சாதனை புரிந்தவர், தன்னுடன் சேர்ந்த அனைவரையும் ஞான முடிவாகிய சிவஞானத்தை சிந்திக்கச் செய்வார்கள். அவர்களுடைய சேர்ந்தவர்கள் எப்படி அவர் பரம்பொருளை வணங்குகிறார்களோ தன்னை சார்ந்தவர்களும் அனைவரையும் பரம்பொருளை பணிய வைத்து பலவித மலர்களை தூவி அவர் பாதம் பணிந்து போற்றுவார்கள். தன்னை சேர்ந்தவர்களை பற்றி அவர்கள் யார் எவர் என்ற விருப்பு வெறுப்பு எல்லாம் தாண்டி பற்றுபாசம் இல்லாத ஒரு நிலை, பற்றற்ற நிலையில் இருப்பதால் இப்படிப்பட்ட ஒருவர் உலகெங்கும் சுற்றி வரும் அளவிற்கு ஆற்றல் பெற்று சிறந்த யோகியாக இருப்பார்கள் என யோக சாதனையின் பெருமையை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.